ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாரத்துக்கு அப்புறம் இன்றைக்கி தான் எங்கள் ஊரில் நல்லா வெயில் அடிக்குது. அதனால் துணியெல்லாம் துவைச்சி போட்டு வெளியில் ஹாலெலாம் எல்லாத்தையும் கழுவி விட்டு அப்படியே ஜாக்கியும் குளிச்சு ஊற்றியாச்சு. அப்புறமா இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்து மளிகை பொருள் வாங்கிட்டு வந்தேன். நான் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து சிந்தால் சோப்பு வாங்கியிருக்கேன், மெடிமிக்ஸ் வாங்கியிருக்கேன் பார்த்துக்கோங்க. ரெண்டுமே பத்து பத்து ரூபா சோப்பு தான். ரெண்டுலேயுமே ரெண்டு ரெண்டு வாங்கியிருக்கேன். அப்புறம் மிளகுத்தூள் வாங்கியிருக்கேன் ஐம்பது கிராம். அப்புறம் சக்தி சாம்பார் பொடி ஒரு நூற்றம்பது கிராம் வாங்கியிருக்கேன். மட்டன் மசாலா ஒரு நூறு கிராம் வாங்கியிருக்கேன் பார்த்துக்கோங்க. அப்புறமேட்டு கார்ன்ஃப்ளவர் ஒரு கால் கிலோ வாங்கியிருக்கேன். இதுவும் பொரிக்கிறதுக்கு மிக்ஸ் பண்ணனா வேணான்ட்டு கார்ன்ஃப்ளவர் கால் கிலோ வாங்கியிருக்கேன். அப்புறம் மஞ்சள் தூள் ஐம்பது. அப்புறம் சில்லி பொடி வந்து நூறு கிராம் வாங்கியிருக்கேன், சக்தி சில்லி பொடி. அப்புறம் வத்தல் பொடி ஒரு ஐம்பது கிராம். அடுத்து இது வந்து துவரம்பருப்பு அரை கிலோ தான் வாங்கியிருக்கேன் துவரம்பருப்பு. இது வந்து கசகசா கொஞ்சம் குருமாவுக்கு எதுக்கும் தேவைப்படும்னு வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து பெரு சீரகம் ஒரு ஐம்பது வாங்கியிருக்கேன் பார்த்துக்கோங்க. இது வந்து மிளகு, மிளகு வந்து ஒரு ஐம்பது கிராம் வாங்கியிருக்கேன். அப்புறம் கடுகு வந்து நூறு கிராம் வாங்கியிருக்கேன் பார்த்துக்கோங்க. அப்புறம் இது வந்து தட்டைப்பயிறு, அது ஒரு கால் கிலோ. இது உரு உருட்டு உளுந்து வந்து அரை கிலோ வாங்கியிருக்கேன். இது கருப்பு சுண்டல் ஒரு கால் கிலோ வாங்கியிருக்கேன். அடுத்து இது கடலைப்பருப்பு, அது ஒரு கால் கிலோ வாங்கியிருக்கேன். கடலைப்பருப்பு ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன், அதனால் கடலை கால் கிலோ. இது வந்து பச்சை பட்டாணி ஒரு கால் கிலோ. எல்லாமே வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்ட்டு சொல்லிட்டு கால் கால் கிலோ வாங்கியிருக்கேன். இது வந்து பச்சை பயிறு, அதுவும் கால் கிலோ தான் வாங்கியிருக்கேன். அடுத்து இது வெள்ளை சுண்டல், அதுவும் கால் கிலோ தான். இதையுமே வேஸ்ட் பண்ணிடக்கூடாதுன்ட்டு பொரிகடலை மட்டும் அரை கிலோ வாங்கியிருக்கேன். அடுத்து விம்பார் ஒன்று வாங்கியாச்சு, அது ஒரு முப்பது ரூபான்னு நினைக்கிறேன். அப்புறம் கோல்டு வின்னர் ஒரு லிட்ரு வாங்கியிருக்கேன். ஃபார்ம் ஆயிலும் ஒரு லிட்ரு வாங்கிக்கிட்டேன். அப்பளம் பொரிக்கணும், பூரி போடணும்னா பண்ணணுன்ட்டு. பாஸ்தா பிள்ளைங்க கேட்டாங்கன்னா அது ஒரு பாக்கெட்டு. அப்புறம் சேமியா ரெண்டு பாக்கெட் வாங்கினேன், ஒன்று வந்து நேற்றே உடனே ஓப்பன் பண்ணி உப்புமா கிண்டியாச்சு. அடுத்து அரசன் சோப்பு ஒரு மூணு. அடுத்து இது சிறுபருப்பு, சிறுபருப்பு தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிட்டேன், ஒரு முக்கால் கிலோ கிட்ட வாங்கிக்கிட்டேன். கோதுமை ரவை அது ஒரு பாக்கெட் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் வத்தல் ஒரு கால் கிலோ. இது வந்து சும்மா நார்மல் ரவை, அது ஒரு பாக்கெட்டு. அப்புறம் சீரகம், சின்ன சீரகம் வந்து ஒரு ஐம்பது கிராம். அப்புறம் ஷாம்பு, ஷாம்பு ஒரு பத்து முப்பது நாற்பது ஷாம்பு கிட்ட மொத்தமாக வாங்கியாச்சு. அப்புறம் இது வந்து பானிபூரி, இந்த இது குட்டி பூரியாக இருக்கும்ல, அது வந்து ஒரு கால் கிலோ கிட்ட வாங்கிக்கிட்டேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் மளிகை பொருள் வாங்கினது. இதுக்கு பைசா எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா கிட்ட வந்துச்சு. ஆனால் இதில் நான் வந்து எழுபது ரூபா கிட்ட எழுபது ரூபா பைசா கொடுத்துருக்கேன். ஆனால் பொருள் எனக்கு வீட்டுக்கு வரல பார்த்துக்கோங்க. வத்தல் பொடி நூறு கிராம் எழுதியிருக்கேன். நூறு கிராமுக்கு ஒரு பாக்கெட்டு தான் போட்டிருக்காங்க, ஐம்பது கிராம் தான் போட்டிருக்காங்க. ஆனால் நூறு கிராமுக்கு ரேட்டு போட்டிருக்காங்க, இருபத்தஞ்சி ரூபா போட்டிருக்காங்க. பைசாவை கொடுத்து வீட்டுக்கு வந்தாச்சு. அடுத்து கம்ஃபோர்ட்டு நாலு ரூபாக்குள்ளது கேட்டிருந்தேன், ஒரு சரம் கேட்டிருந்தேன். ஆனால் அதுக்கு அவங்க முப்பத்தஞ்சு ரூபா ரேட்டு போட்டாங்க. ஆனால் பைசாவை கொடுத்தாச்சு, கம்ஃபோர்ட்டும் இல்லை. நாங்கள் வாங்குகிற நேரம் வேறு மழை வேறு பெஞ்சிட்டு இருந்துச்சு. சின்ன கடை வாசல் சின்னதாகவும் இருந்துச்சு. நான் நான் ஒரு ஓரமாக நின்னுட்டேன், இவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. அது எப்படியோ மிஸ் ஆகிட்டு கூட்டத்துக்குள்ளே ஒரு பத்து ஐம்பது அறுபது ரூபாக்கிட்ட இதாகி போச்சு. சரி, நாங்கள் எப்போதும் வாங்குற கடை இல்லை இது, நாங்கள் ஒரு பக்கம் போயிருந்தோமா, அதனால சரி அப்போ இதில் ஒரு மொத்த கடை இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வருவோமேன்னு வந்தோம். அங்கே இப்படி ஆகிட்டு. எப்போதும் வாங்கின கடைனா நம்ம ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். மொத்தம் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தாறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். நீங்கள் யாரெல்லாம் பட்ஜெட் பண்ணி இப்படி பிளான் போட்டு வாங்குவீங்கன்னு சொல்லுங்கள். இப்படி வாங்குறதுல நமக்கு லாபமும் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் நம்ம கவனமாக வாங்கிட்டு வரணும். ஐம்பது ரூபா லாபத்தை பார்த்து நம்ம போவோம், அப்புறம் இப்படி பொருள்லாம் மிஸ் பண்ணிட்டு வந்துட்டோம்னா அதில் நஷ்டமாயிருது பார்த்துக்கோங்க. இனிமேல் நான் கவனமாக இருக்கணும்னு நினச்சிக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் இதெல்லாம் மீதி இதெல்லாம் காலியாகின அப்புறம் கொஞ்சம் ஒரு ஒன்றாந்தேதிக்கு அப்புறம் வாங்கணும். Bye friends.